Praise the Lord. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் சொல்லும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்கு நன்றி சொல்லி, இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுத்த ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு முன்பாக வைத்து நான் செபித்து முடிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் எஸ்தர் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனம் பிற்பகுதியில ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. நீர் அவனை, அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாய் தாழ்ந்து போவது நிச்சயம். பாருங்க, அந்த வசனம் மறுபடியும் சொல்லுகிறேன். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்று சொல்லி, அந்த நாட்களிலே அகஸ்வேரு ராஜா ஆண்டு கொண்டிருந்த நூத்தி இருபத்தி ஏழு நாள் ஆண்டு கொண்டிருந்த அகஸ்வேரு ராஜா நாட்களில் நடந்த ஒரு காரியம். அகஸ்வேரு ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்ததான ஆமான் என்கிறவனுடைய காரியத்தை குறித்து பார்க்க, ஆமானுடைய மனைவி சிரேஸ் என்கிறவள் சொல்றா, அந்த வார்த்தை சொல்றா, அவன் யூதனா. அப்ப எங்க நடக்குன்னா, எங்கே ஒரு மொர்தெகாய் என்கிற ஒரு வாட்ச்மேன் இருக்கிறாரு. அவன் எந்த குலம் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. ஆனா அதே சமயத்துல அவன் பாருங்க, அவனை தாழ்த்தணும், அவனை அவன் இனத்தையே அழிக்கணும்னு திட்டமிட்டு இருக்கிறாரு ஆமான். ஆனா அவனை மட்டும் பழி வாங்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவன் இனத்தையே சாவடிச்சிடலான்னு முடிவு பண்ணி இவனுக்கு ஒரு தூக்கு மரத்தையும் ஜனத்துக்கு எல்லாத்தையும் ஒரு சாவுமணி அடிக்கிற ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி வேலை செய்து கொண்டிருக்கிறார் இந்த ஆமான். அந்த நாட்களிலே திடீர்னு ஆமான் வந்து என்ன செய்த தப்பு என்னன்னா, ஆமான் வந்து அவ போகும்போது பாருங்க, அந்த மொர்தெகாவுடைய மொர்தெகா வந்து விஷ் பண்ண மாட்டான். ஸோ அதனால என்னாச்சு, அவன் மேல ச- பயங்கர கோபம். ஆமானுக்கு செம கோபம். யார் மேல அப்படின்னா மொர்தெகாய் மேல. எப்படியாவது இவனை போட்டு தள்ளணும்னு நினைச்சு இவனுக்கு ஒரு தூக்கு மரத்தை வீட்டிலே கட்டி கொண்டிருந்தான். ஒரு ஐம்பது முழம் உயரத்துல ஒரு தூக்கு மரத்தை கட்டிட்டு இருக்கிறான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் இனத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு சாவமணி அடிக்கணும்னு சொல்லி இப்படிப்பட்ட இனத்தை ஒரே நாள்ல சங்கரிக்கணும்னு சொல்லி ராஜா கிட்டையும் பெர்மிஷன் வாங்கி போயிட்டு இருக்கிறான். அப்படி போகும்போது ஒரு நாள் திடீர்னு ராஜா அரண்மனைக்கு வரும்பொழுது ஆ ராஜா கேட்கிறார், ராஜா அரண்மனைக்கு வர ஆமான் கேட்கிறாரு, ராஜா கனம் பண்ண விரும்புற மனுஷன் என்ன என்ன செய்யணும்னு கேட்டோன்னா, அவன் நினைச்சிட்டான் தன்னை தான் கனம் பண்ண விரும்ப சொல்லுவான் நினைச்சிட்டு அவன் சொன்னான், இந்த மாதிரி ராஜா குதிரையில ஏற்றணும், ராஜா ட்ரெஸ்ஸை போடணும், முடிய வைக்கணும், அவனை அப்படியே ரோடோட இழுத்துட்டு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒன்றும் குறையாமல் அந்த மொர்தெகாய்க்கு போய் பண்ணுன்னு சொல்லிட்டார். மொர்தெகாய்க்கு போய் பண்ணு. மொர்தெகாய் இவனுக்கு எதிரியா எதிரானவன், இவனை எப்படியாவது சாகடிக்கணும் முடிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கு, அவனுக்கு போய் நீ இதை பண்ணுன்னு சொன்னோடனே இவனுக்கு கையும் காலும் ஓடல. சரி எப்படியாவது பண்ணிட்டு அப்படியே பண்ணிட்டு நேரா வீட்டுக்கு வரும்போதுதான் அந்த அவனுடைய மனைவியாக ஸ்ரீ சொல்றா, அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்று சொன்னார். அவன் யூத குலமா. அப்போ யூதனை யாரும் மேற்கொள்ள முடியாது என்கிறது அந்த நாட்கள்ல எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது. நூத்தி இருபத்தி ஏழு நாடுகள், நூத்தி இருபத்தி ஏழு பாசக்காரர்களை அவன் ஆண்டு கொண்டிருந்த நாட்கள்ல யூத குலத்தை மட்டும் அவன் யூதனானால் அவனை மேற்கொள்ள யாராலும் முடியாது என்பதை அறிந்திருந்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதே போலதான் இன்றைக்கு நாம் எல்லாரும் ஆவிக்குரிய யூதர்களாக இருக்கிறோம். உண்மையிலே ஆவிக்குரிய யூதர்கள் என்றால் தேவனுடைய பிள்ளைகள். அப்ப நாம் தேவனுடைய பிள்ளைகளானால் நம்மை மேற்கொள்வது யாராலும் முடியாது என்பது அதுக்கு அர்த்தம். சோத்திரம். இந்த நாளில் அருமையானவர்களே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்போமானால் நம்மை மேற்கொள்ள முடியாது. நாம் கர்த்தருக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து நடந்தால் நமக்கு விரோதமாய் எவனும் எழும்ப முடியாது என்றுதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமான் ராஜாக்கு அடுத்த சார்ந்த ஆமானாலே ஒண்ணும் பண்ண முடியல. சோத்திரம். பாருங்க, அந்த சரித்திரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தலைகீழாய் மாறியது. பாருங்க, தலைகீழாய் மாறியது என்னன்னா, இவன் வந்து பண்ண காரியம் பாருங்க. ராணி வந்து பேசி கடைசியில ராணியும் யூத குலமா இருந்தபடியினாலே அந்த காரியத்தை மொர்தெகாய் ராணிகிட்ட சொல்லி ராணி பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணி ராஜாவை பெர்மிஷனும் இல்லாத சம சந்தித்து ராஜா அவருக்கு இரக்கம் பாராட்டி மறுபடியும் என்ன காரியம்னு கேட்டு ரெண்டு விருந்து வச்சு பயங்கரமான சரித்திரம் போயிட்டு இருக்கு. கடைசியாக சொல்லி இந்த மாதிரி ஒரு அழிவு வரப்போகுது, எங்களை எல்லாரும் ராணி கூட எனக்கு உயிரோட விட்டுருங்கன்னு சொல்லி கூட கேட்காத அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, நீங்க தான் பாருங்கன்னு சொல்லி அப்படி பண்ண யாரு கேட்கும்போது ஆமான்னு சொல்லும்போது ராஜாவுக்கு பயங்கர கோபம் உண்டாயிற்று. பாருங்க, அந்த நாட்கள்ல ஒரு தூக்கு மரத்தை கட்டியிருந்த அதே தூக்கு மரத்துல இந்த இந்த ஆமான் கட்டின தூக்கு மரத்திலே ஆமானை தூக்கிலிட்டார்கள். அப்புறம் ஜனங்களுக்கு விரோதமா நடந்ததை ஜனங்களுக்கு லெட்டர் அனுப்பி குதிரைக்காரர் மற்றும் அஞ்சல்காரர்கள் அனுப்பி எல்லாரையும் ஆஃப் பண்ணார் ராஜா. பாருங்க, ஏனென்றால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புவதை தேவன் பார்த்து கொண்டு சும்மா இருக்க விட மாட்டார். இந்த நாளிலும் கூட நீங்கள் தேவனுடைய பிள்ளை இருந்து உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கிறார்களா, உங்களுக்கு விரோதமா சதி நடக்கிறதா, திட்டம் நடக்கிறதா, கர்த்தர் சும்மா விட மாட்டார். எல்லாவற்றுக்கும் ஒரு காரியத்தை செய்கிற ஆண்டவர் இந்த காலவெளியில உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வைத்திருக்கிறார். நீ யூத குலமானால், நீ தேவ பிள்ளையானால் உன்னை மேற்கொள்வது பாருங்க, அவனை எவனும் மேற்கொள்ள முடியாது என்பது நிச்சயம். பாருங்க, நீ அவன் தாழ்ந்து போ மிச்சம் தான். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் தாழ்ந்து போயே ஆக வேண்டும் என்று சொல்லப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளைகள் தான் உயர்ந்திருப்பார்கள். அவங்க உயர்வை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், அவங்களுக்கு தான் உயர்வு. பாருங்க, அவர்களை கர்த்தர் உயர்த்தி கொண்டே போவார். பாருங்க, பூ புழுதியில் கிடந்த அந்த ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் உயர்த்தி சிங்காசனத்திலே உட்கார வைத்தார். அது மாத்திரமல்ல, அடிமையா இருந்தவன் பாருங்க, ஒரு ஒன்றுக்குமே உதவாதா இருந்த சா அந்த யோசேப்பை கர்த்தர் எங்கே உயர்த்தினார் பார்த்தீங்களா? அவனை ஒரு எகிப்து ராஜ்யத்துக்கு அந்த ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல உயர்த்தினார். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்பதனாலே வசனம் சொல்லுது, கர்த்தர் அவர்களோடு இருந்தார். யோசேப்போடைய கர்த்தர் இருந்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, தாவீதோடைய கர்த்தர் இருந்தார். அப்படி கர்த்தர் இருந்தால், அவருடைய பிள்ளைகளாய் இருந்தால் யாரும் மேற்கொள்வது நிச்சயம். பாருங்க, யாரும் அவளை மேற்கொள்ள முடியாது, அவங்களை ஜெயிக்க முடியாது. பாருங்க, அவனே தான் அவனுக்கு முன்பாக எல்லாம் தாழ்ந்தே போகணும், மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி ஆமானின் மனைவி சொன்னது. இன்றைக்கு நினைவுபடுத்தி பாருங்கள். கர்த்தர் வார்த்தை வருகிறது. அருமையானவர்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாக ஓடி போவாங்க. வசனம்லாம் நிறைவேறும். ஒப்பு கொடுங்க. இந்த நாட்களிலே உங்களுக்கு விரோதமாக சதி நடக்கிறதா பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. உங்களுக்கு விரோதமாக மக்கள் நிற்கிற மக்கள் எல்லாம் ஓடி போவார்கள். பாருங்க, நமக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தையை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அப்படி செய்வார். நீங்க யாருடைய பிள்ளை இருக்கிறீங்களா? நீங்க ஆவிக்குரியதெல்லாம் இருந்தால் கண்டிப்பா கர்த்தர் உங்க வாழ்க்கை அப்படி செய்வாராக. நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையிலே ஆண்டவரே, சிரேசு சொன்ன வார்த்தை, அவன் யூத குலமானால் அவனுக்கு முன்பாக நீ தாழ்ந்து போவது நிச்சயம் என்று சொன்னான். இன்றைக்கும் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளானால் ஆண்டவரே, மற்றவர்கள் எங்களுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும். அற்புதம் செய்யும். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் பிரச்சனை இருக்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்வீராக. நீர்தான் உம்முடைய பிள்ளைகள் தான் உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் என்பதை ஜனங்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா, அந்த நாட்கள் எங்களை அறியும்படி உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்யும்படி ஒப்புக்கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களில் உங்களை நீங்கள் ஆவிக்குரியவரானால் கண்டிப்பா உங்களுக்கு முன்பாக எல்லாரும் தாழ்ந்து போவது நிச்சயம். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தாழ்ந்து போவது நிச்சயம். ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.